AjithKumar இந்த வழக்குல ஸ்பெஷல் டீமுடைய வாகனத்தில் ஏற்றப்பட்டு இவங்க நைட்டு ஃபுல்லா வாகனத்திலே வச்சிருந்திருக்காங்க. அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்னா ஒரு Torture சேம்பராக பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த வாகனம். அவர் இறந்த பிற்பாடு சார் அந்த வாகனத்துல அவர் பாடியை ஏத்த மறுத்து விட்டார்கள். அந்த பாடியை அதுல எடுத்துட்டு போல, வழியில போன ஒரு
Vinayaka Missions Law School. Admissions open. B A L L B, B B A L L B, B Com L L B, L L B and L L M.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
இருபத்தி எட்டாம் தேதி இரவே இறந்து விட்டார். இப்ப இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை வரைக்கும் பாடி எங்க இருந்தது? ஏன் ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படவில்லை? ஃபர்ஸ்ட் பாடியை வந்து ஸ்கேன் பண்ணணும். வெட்டி திறக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கேன் பண்ணணும். இது ரெண்டும் இந்த வழக்குல செய்யல. ஐம்பதுல இருந்து அறுபது வெளிப்புற காயங்கள் இருக்கு. எவிடன்ஸும் ஆட்டாப்சி ரிப்போர்ட்டும் மேட்ச் ஆகுது. இதை ஸ்கேன் பண்ணி இருந்தா, எக்ஸ்ரே எடுத்திருந்தா கண்டிப்பா இன்னும் அதிகமான காயங்கள் தான் வந்து.
இப்ப சாத்தான்குளம் விவகாரத்தையும் இதையும் ஒரு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது இன்னும் எந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கு.
எல்லாமே காவல் நிலையத்துல லாக்அப்ல தான் நடக்கும்ன்றது கிடையாது. அவங்க காவல் நிலையத்துல நாங்க எங்கெங்கெல்லாம் விசாரணைக்கு கொண்டு போகிறார்களோ அங்க கொண்டு போகிற இடத்துல எல்லாமே
நிக்கிதா அப்படின்ற அந்த பெண்மணி அவங்களை கைது செய்யணும் அப்படின்ற இந்த குரல்கள்லாம் வலுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இதுல இன்னும் நிறைய கேள்விகளை முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த நகையெல்லாம் இருந்ததா?
ஜுவல்ஸ் யாராவது வண்டியில வச்சுட்டு போவாங்களா? நீங்க செய்வீங்களா? நான் செய்வேனா? அப்புறம் அந்த வண்டி சாவியை வந்து ஓட்ட தெரியாத ஒரு நபர்கிட்ட ஏன் ஒப்படைக்கிறீங்க?
இப்ப இதுல என்ன மாதிரியான அழுத்தங்கள்லாம் இருந்திருக்கு சார்?
சார், நம்மளுக்கு இது போன்ற ஒரு வழக்கு வரும்போதுதான் சிஸ்டம் எவ்வளவு மோசமா இருக்குன்றது தெரியும். இது ஏதோ ஒரு சம்பவம் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் காக்கி சட்டை போட்டவர்கள் நாங்கள் எது வேண்டாலும் செய்யலாம் என்ற ஒரு தைரியம் உயர் காவல்துறை அதிகாரிகளும் அவர்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இந்த அரசும் மறைமுகமாக கொடுத்திருக்கு.
குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்குமா? கிடைச்சா எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கும்? நம்மோடு மூத்த வழக்கறிஞர் ஹென்றி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், முதல்ல இந்த திருப்புவனம் AjithKumar அவர்களுடைய மரணத்தை ஒட்டி வந்திருக்கக்கூடிய பிரேத பரிசோதனை அறிக்கை அப்படின்றது அதுல என்னெல்லாம் தெரிய வந்திருக்கு சார்? ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு யூகமா நம்ம அடிச்சிருக்காங்க, அந்த காட்சிகள் அடிப்படையில பேசியிருந்தோம். ஆனா இப்போ ஆதாரப்பூர்வமா நிறைய விஷயங்கள் பேசப்படுது. அதுல உண்மையாவே உங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கக்கூடியது என்னவா இருக்கு?
எனக்கு எனக்கு இந்த முதல்ல ஜென்ரலா இந்த பிரேத பரிசோ பரிசோதனை அறிக்கை ஆழமாக செய்திருப்பதில் மகிழ்ச்சி உண்டு. ஆனால் அதை பார்க்கும்போது அதை என் கையில வச்சுட்டு தான் நான் பேசுறேன். அது பார்க்கும்போது இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்தரை மணிக்கு தான் பாடி வந்து ஜிஹெச்சுக்கு மார்ச்சுவரிக்கு வந்திருக்கு.
அவர் இறந்தது வந்து எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி எட்டாம் தேதி இரவே இறந்து விட்டார். இப்ப இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை வரைக்கும் பாடி எங்க இருந்தது? ஏன் ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படவில்லை? ஒரு கஸ்டோடியல் டெத்ல ஒரு போஸ்ட்மார்ட்டம் செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். எவ்வளவு வேகமாக செய்கிறோமோ அவ்வளவு வேகமாக அவசியம். At least body should have been moved. பாடியே மூவ் பண்ணாம இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்தாங்கன்னா இதை டேம்பர் பண்றதுக்கு யாராவது எஃபர்ட்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்களா போன்ற கேள்விகள் என்னை போன்றவர்கள் எழுப்ப வேண்டிய பொறுப்பில் இருக்கு. அதனால சொல்றேன், ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் அவங்களுடைய ரெக்கார்ட் சொல்றதுனால அந்த அந்த இந்த கேள்வியை கேட்கிறேன். ரெண்டாவது, இவ்வளவு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கக்கூடிய வழக்குல அந்த Santhosh versus district collector Madurai என்ற வழக்கில் மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பில் CustodialDeath போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடக்க வேண்டும் என்று மிக மிக தெளிவாக கட்டளையிட்டிருக்கார். மிக தெளிவாக கட்டளையிட்டிருக்கிறார். அவர் சொல்லி இருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல ஒண்ணு, கண்டிப்பா இது போன்ற விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் பாடியை வந்து ஸ்கேன் பண்ணணும். நீ வெட்டி திறக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கேன் பண்ணணும், எக்ஸ்ரே மெஷின்ல போடணும். இது ரெண்டும் இந்த வழக்குல செய்யலைன்றதை வந்து வருத்தத்துடன் சொல்றேன். The body was not scanned, the body did not go through an X-ray. X-ray போயிருந்தால் எலும்பு முறிவுகள் என்ன ஆயிருக்குன்றது நமக்கு தெரிய சான்ஸ் இருக்கும். இப்ப இந்த இந்த இதுல நாற்பத்தி நாலு காயங்கள் இருந்தாலும் எலும்பு முறிவுகள் இல்லாதது போல் ஒரு ஒரு பாஸ்டரிங் இருக்கு. அந்த எலும்பு முறிவுகள் காட்டப்பட மாட்டாது. காரணம், உங்களுக்கு வந்து எக்ஸ்ரே எடுக்கப்படவில்லை. ஸோ அந்த லேக்கிங் இருக்குன்றதை நான் பதிவு செய்ய விரும்புறேன். மற்றபடி நாற்பத்தி நாலு காயங்களை மிக பொறுமையாக இவ்வளவு டீட்டெயில்டாக அவர்கள் எழுதி காட்டியிருப்பது, அதுல குறிப்பாக பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு என்ற காயங்கள்லாம் ஒரு காயம் கிடையாது. அந்த காயங்கள் அதுல ஆங்கிலத்தில் சொல்லியிருக்காங்க, it is horizontally, vertically, obliquely placed multiple linear parallel red coloured contusions சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு காயன்றது வந்து வெவ்வேறு டைரக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய காயம், பேரலா இருக்கக்கூடிய காயம். அப்போ பல காயங்கள் இருக்கு. உடம்பத்துல உடம்புல ஒரு பாகம் இல்லாமல் தொட்டிருக்காங்கன்றது வந்து இந்த இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருந்து தெரியுது. It's very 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 strongly supportive of police torture and various forms. கண்டிப்பா நாளைக்கு வந்து இது ஒரு ஃபொரன்சிக் எக்ஸாமினேஷனுக்கு போகும்போது, இது ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட்டுடைய ஒப்பீனியனுக்கு போகும்போது இது எல்லாம் தெளிவாயிருன்றது நமக்கு இருக்கு. இதுல வந்து இப்போதைக்கு சுமார் ஐம்பதுல இருந்து அறுபது வெளிப்புற காயங்கள் இருக்கு, பன்னெண்டு சிராய்ப்பு காயங்கள் இருக்கு, ரத்தக்கட்டு எனும் கனி கன்றிய காயங்கள் உண்டு. ஹாரிசான்டலி, வேர்டிகலி, ஒப்ளிக் என்று நான் கூறினேனே, அந்த அந்த லெவல்ல பல காயங்கள் இருக்கு. தலையில் அடியும் உள்ளே மூளையிலும் ரத்த கசிவு உள்ளதுன்னு வந்திருக்கு. ஸோ எந்த பாகத்தையும் அவர்கள் விடாமல் அடித்திருக்கிறார்கள் என்று இது காட்டுது. எவிடன்ஸை இதை சப்போர்ட் பண்ணுது, அதான் முக்கியம். இப்போ கேதர் பண்ணியிருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் இதை சப்போர்ட் பண்ணுது, கேதர் பண்ணியிருக்கக்கூடிய பொருட்களை இதை சப்போர்ட் பண்ணுது. எவிடன்ஸும் ஆட்டாப்சி ரிப்போர்ட்டும் மேட்ச் ஆகுது. இதை ஸ்கேன் பண்ணி இருந்தா, எக்ஸ்ரே எடுத்திருந்தா கண்டிப்பா இன்னும் அதிகமான காயங்கள் தான் வந்திருக்கும்.
சார், இப்போ இந்த லாக்அப் டெத் அப்படின்னு தான் நம்ம இதை பாயிண்ட் அவுட் பண்றோம். பட் இது அதுக்கு வெளியே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இப்போ சாத்தான்குளம் விவகாரத்தையும் இதையும் ஒரு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது இன்னும் எந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கு அப்படின்றது உங்களுடைய பார்வை சார்.
அதாவது சார், இந்த மாதிரி இந்த இந்த மொழியெல்லாம் நம்ம மாத்தணும். நான் ரொம்ப மரியாதையா உங்களோட சொல்றேன். அவங்க மூலமா உங்க சேனல்ல இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் மற்ற சேனல்ல இருக்கவங்களையும் உங்களை கேட்பாங்கன்ற காரணத்துக்காக பாக்குறேன். There is nothing called lockup death.
Yes.
இந்த லாக்அப் டெத்ன்னு சொல்றதுனாலதான் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓபி ஓபிஎஸ் என்ன சொன்னார்னா, இது லாக்அப்ல நடக்கலைன்னு சொன்னார், இது வந்து ஜெயில தான் நடந்ததுன்னு சொன்னார்.
ம்.
ரெண்டு விதமான காவல் இருக்கு. ஒண்ணு போலீஸ் காவல், மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் பண்ற வரைக்கும் போலீஸ் காவல். போலீஸ் காவல் முடிந்தவுடன் மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்ண பிற்பாடு மேஜிஸ்ட்ரேட் மருத்துவமனைக்கு அனுப்பலாம், மேஜிஸ்ட்ரேட் வந்து ஜெயிலுக்கு அனுப்பலாம். மருத்துவமனைக்கு அனுப்பினோம்னா காவல் தான், அது வந்து ஜுடிஷியல் கஸ்டடி தான். போலீஸ் சப் ஜெயிலுக்கு அனுப்பினாலும் ஜுடிஷியல் கஸ்டடி தான், சென்ட்ரல் ஜெயிலுக்கு அனுப்பினாலும் ஒரு ஜுடிஷியல் கஸ்டடி தான். ஸோ இந்த ரெண்டு விதமான கஸ்டடி இருக்கு. இந்த ரெண்டு கஸ்டடியிலையும் Torture ஏற்படக்கூடாது, சித்திரவதை ஏற்படக்கூடாது. அந்த சித்திரவதை தேர்ஃபோர் எல்லாமே காவல் நிலையத்துல லாக்அப்ல தான் நடக்கும்ன்றது கிடையாது. அவங்க காவல் நிலையத்துல நாங்க எங்கெங்கெல்லாம் விசாரணைக்கு கொண்டு போகிறார்களோ அங்க கொண்டு போகிற இடத்துல எல்லாமே எல்லா இடத்துலையுமே அவர்கள் காவலருடைய கஸ்டடியில இருக்கிறார்கள். சோ நம்முடைய AjithKumar இந்த வழக்குல ரமேஷ்குமார் கையிலிருந்து கஸ்டடி பெற்று ஸ்பெஷல் டீமுடைய வாகனத்தில் ஏற்றப்பட்டு காவலில் காவலில் தான் கஸ்டடியில இருக்கார். அவர் வாகனத்துல இருக்கும் போதும் போலீஸ் காவலில் தான் இருக்காரு. பழைய டிஜிபி சைலேந்திர பாபு மிக தெளிவா சொல்கிறார், அவர்களை இரவில் வேற எங்கேயும் வைக்கக்கூடாது, காவலுக்கு இங்கதான் காவல் நிலையத்துக்கு தான் கூட்டிட்டு வரணும்னு. இவங்க நைட்டு ஃபுல்லா வாகனத்திலே வச்சிருந்திருக்காங்க. வாகனத்திலே வெவ்வேறு நபர்களை பிக்கப் பண்றாங்க. வாகனம் என்பது டிரான்ஸ்போர்டேஷனுக்கு இருக்கக்கூடிய மாடர்னைசேஷன் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ்ன்ற அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறந்த கருவியை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்னா ஒரு Torture சேம்பராக பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த வாகனம். அவர் இறந்த பிற்பாடு சார் அந்த வாகனத்துல அவர் பாடியை ஏற்ற மறுத்து விட்டார்கள். அந்த பாடியை அதுல எடுத்துட்டு போல, வழியில போன ஒரு ஆட்டோ ரிக்ஷால தான் எடுத்துட்டு போறாங்க. இரண்டு மூன்று மருத்துவமனைகளுக்கு கொண்டு போனதாக தகவல். அதுக்கப்புறம் திரு திருப்புவனம் ஜிஹெச்சுக்கு கொண்டு போய் அங்க ஃபார்மலா டிக்ளேர் டெட்னு வாங்கிட்டு பாடியை ஏன் திருப்புவனத்துல தொடர்ந்து வைத்திருந்தார்கள்ன்றதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கிடையாது.
சார், இப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஏற்கனவே AjithKumar மேல புகார் கொடுத்தாங்க அந்த நிக்கிதா அப்படின்ற அந்த பெண்மணி, அவங்களை கைது செய்யணும் அப்படின்ற இந்த குரல்கள்லாம் வலுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இதுல இன்னும் நிறைய கேள்விகளை முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த நகையெல்லாம் இருந்ததா, காணாம போச்சா அப்படின்னு. அதுல உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
நான் வந்து இந்த வழக்கோட பொதுவா நிறுத்திக்கிறது நல்லா இருக்கும். ஆனா இந்த வழக்கோட நிக்கிதா சம்பந்தப்பட்டிருக்காங்க. நிக்கிதா தான் புகார்தாரர், நிக்கிதா தான் முதல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
எஸ்.
தன்னுடைய நகை தன்னுடைய வாகனத்தில் வைத்துக்கொண்டு அந்த வாகனத்தை சாவியை நாங்கள் அஜித்குமார்கிட்ட ஒப்படைத்தோம், அவர் வந்து வாகனத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணியிருக்காரு, அந்த நேரத்துல இது ஏற்பட்டது என்பதுதான் புகார். புகாருக்கு அப்பாற்பட்டு அவர் சொல்லி இருப்பது நூறு ரூபா கேட்டாரு, ஐநூறு ரூபா கேட்டாரு, நூறு ரூபா கொடுத்தோம். இதெல்லாம் அவங்க ஐநூறு ரூபா கேட்டாங்க, நூறு ரூபா தான் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்க அங்க ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல ஆள் இருக்காங்க, அவங்ககிட்ட புகார் சொல்லியிருக்க வேண்டியதானே, உங்க செக்யூரிட்டி கார்டு தப்பு பண்றாருன்னு. இதுதான் அவங்க பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்து ஜுவல்ஸ் இல்லைன்னு, ஜுவல்ஸ் யாராவது வண்டியில வச்சுட்டு போவாங்களா? நீங்க செய்வீங்களா? நான் செய்வேனா? கழுத்துல மாட்ட வேண்டிய ஜுவல்ஸ் அது உங்க கழுத்துல மாட்டினா மாட்டிக்கங்க, உங்க அம்மா கழுத்துல மாட்டினா மாட்டிக்கங்க. அதுக்கு என்ன காரணம் வண்டியில வைக்கிறதுக்கு? அப்புறம் அந்த வண்டி சாவியை வந்து ஓட்ட தெரியாத ஒரு நபர்கிட்ட ஏன் ஒப்படைக்கிறீங்க? அங்க ஒரு டிரைவர் வேற யாரோ இருந்தாருன்னா அது இருந்து அந்த பொறுமை இருந்திருக்கணும். வீல் சேர் கொண்டு வந்து கொடுக்குறாரு, அது நீங்க செய்யவில்லை. இதெல்லாம் யூகங்கள், இதெல்லாம் வெவ்வேறு பாசிபிலிட்டிஸ். ஆனா இந்த வளையத்துல, விசாரணை வளையத்துல அவங்க கண்டிப்பா வரணும். காரணம், அவங்க தான் புகார் கொடுத்து has set the law in motion. அப்போ அவங்க இல்லாமல் இந்த விசாரணை கொண்டு போக முடியாது. அவங்க போய் புகார் கொடுக்கலைன்னா ரமேஷ் குமார்ன்றவர் சிஎஸ்ஆர் போட்டிருக்க மாட்டாரு, ரமேஷ் குமார்ன்றவர் இன்ஸ்பெக்டர் அடுத்த நாள் எஃப்ஐஆர் போட்டிருக்க மாட்டாரு, ஸ்பெஷல் டீம் பிக்சருக்குள்ளார வந்திருக்காது, டிஎஸ்பியோடைய பிக்சர் உள்ளார வந்திருக்காது. அப்போ Nikita should also be brought into the என்கொயரியிலன்றது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவருடைய பழைய வழக்குகளையும் இதையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்றது சரியா இருக்காதுன்று என்னுடைய தாழ்மையோட கருத்து. காவலர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, உயர் காவல்துறைக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, ஏடிஜிபி எல் அண்ட் ஆர்டருக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, டிஜிபிக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. என்ன? நிக்கிதா யார் என்று கண்டுபிடிப்பது, நிக்கிதாக்கு யாருடன் தொடர்பு இருக்குன்னு கண்டுபிடிப்பது, நிக்கிதாக்கு முன்னாடி இருந்த கேசஸ்ல யாருடன் தொடர்பு இருந்தது, என்ன கேஸ் என்று கண்டுபிடிப்பது, அந்த விசாரணை நடக்காமல் இருந்தால் அதை தட்டி தூசி தட்டி அந்த வழக்குகளை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு உயர் காவல்துறைக்கு இருக்கு. அதை ஏன் செய்ய மாட்டார்கள் என்பதற்கு அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். அவங்க சொல் பல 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 வதந்திகள் போகுது, அந்த வதந்திகளுக்குள் நான் செல்லவில்லை. காவல காவல்துறை அமைதியாக மீண்டும் இருக்கிறீர்கள் என்பது எங்களை போன்றவர்களுக்கு வருத்தமாக இருக்கு என்பதை கூற விரும்புகிறேன்.
இப்போ அந்த நகை எங்க அப்படின்ற அந்த கேள்வியெல்லாம் இருந்துகிட்டே இருக்கு சார் தொடர்ச்சியா. ஆஹ் உண்மையிலேயே அப்படி ஒண்ணு இருந்ததான்றத அளவுக்கு கேட்கிறாங்க. ஆஹ் அது குறித்த விசாரணையானது தொடர்ச்சியா நடைபெறுதா, அதுல என்ன ஒரு ஸ்டாண்ட் இருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டு இருக்காங்க.
நகை நகை காணாமல் போச்சுன்னு போட்ட வழக்கு இருக்கு பாருங்க, அதுக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தமே கிடையாது டைரக்டா. அது ஒரு தனி எஃப்ஐஆர் த்ரீ not two, இது வந்து த்ரீ not three. அதனால த்ரீ not two என்ற எஃப்ஐஆரை விசாரணை செய்ய யாரும் தடை கொடுக்கவில்லை. உயர் உயர் நீதிமன்றமும் த்ரீ not two நீங்க விசாரிக்க கூடாது என்று கூறவில்லை. ஆனால் த்ரீ not two ஏன் விசாரிக்காம இருக்கிறாங்கன்றது வந்து அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பதில் சொல்ல வேண்டும். அந்த மாவட்டத்துடைய மற்ற அந்த காவல் நிலையத்துடைய இன்ஸ்பெக்டர் சொல்ல வேண்டும். அவங்க அவரு அவர் டிரான்ஸ்பர் ஆயிருக்காரு, அவரு I think he's been transferred. அப்ப யார் பொறுப்படுத்திருக்காங்களோ அந்த த்ரீ not two FIR நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. அந்த நிக்கிதாவை கூப்பிட்டு விசாரிங்க. இதெல்லாம் யார் உங்களை தடை செஞ்சா? நீங்க செய்யுங்க. அன்னைக்கு எவ்வளவு வேகமா எஃப்ஐ எஃப்ஐஆரே இல்லாம விசாரிச்சீங்களோ, இப்ப உங்களுக்கு எஃப்ஐஆர் எல்லாமே இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க ஏன் விசாரிக்க மாட்டீர்கள் என்பது எனக்கு புரியவில்லை.
இப்ப இதுல என்ன மாதிரியான அழுத்தங்கள்லாம் இருந்திருக்கு சார்? ஏன்னா இது தொடர்ச்சியா நீங்க வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்க. எந்த மாதிரியான அழுத்தம்லாம் கொடுக்கப்பட்டது அப்படின்லாம் பேசும்போது உண்மையாகவே இவ்வளவு அவசரமா இவ்வளவு இப்படியான ஒரு நடவடிக்கை, அது இவ்வளவு பெரிய ஒரு சித்திரவதை செய்ய வேண்டிய அவசியத்திற்கான அழுத்தம் என்னவா இருந்திருக்கு சார் இதுல?
சார், நம்மளுக்கு இது போன்ற ஒரு வழக்கு வரும்போதுதான் சிஸ்டம் எவ்வளவு மோசமா இருக்குன்றது தெரியும். இன்னைக்கு வந்து நீங்க பாக்குறது வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg பாக்குறோம். நிறைய பேர் எங்களை வந்து எப்பொழுதும் நீங்க எக்ஸாஜரேட் பண்றீங்கன்னு சொல்லுவாங்க. பொறுப்புடன் மக்கள் மக்கள் கண்காணிப்பத்தின் மேலும் நான் சார்ந்திருக்கக்கூடிய சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் மேலும் எங்களுடைய நாற்பது ஆண்டுகள் பொதுப்பணி மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை என்னவென்றால், நாங்கள் பொய்யான விஷயத்தை என்றும் கூறியது கிடையாது. கூறுவதற்கு எங்க தேவை கிடையாது. அது எக்ஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அது ஒய் ஆட்சியா இருந்தாலும் சொல்லுவோம். இது வந்து ஒவ்வொரு நாளும் நடக்குது. இன்னைக்கு காலையில இப்போ இந்த நிமிஷம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது தேவதானப்பட்டி தேவதானப்பட்டியில ஒரு வீடியோ வெளியாச்சு. அந்த தேவதானப்பட்டியில வீடியோ வீடியோ வெளியானதை முறையாக உயர் உயர்ந்த காவல்துறை அதிகாரியாக உயர் தரமான உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய தென்மண்டல ஐஜியிடம் நேற்று புகார் கொடுத்து, அவர் முறையாக வேகமாக எஸ்பியிடம் பேசி அந்த பாதிக்கப்பட்ட ரமேஷ் அவர்களுக்கு ஆறுதல் கூறி, ரமேஷ் கை நடுங்கிய ரமேஷ் அந்த அதிகாரியுடைய ஆறுதல் வார்த்தையை கேட்டு தைரியம் பெற்று இம்மீடியட்டா இன்று காலை பெரிய குளத்திலிருந்து தேனிக்கு போகிறார் என்கொயரிக்கு. போற வழியில அவனை எட்டி உதைக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் அப்துல்லா மறுபடியும் அவங்க தங்கி இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு வந்து, கல்யாண மண்டபத்துக்கு வந்து, இப்போ காலையில நடந்த சம்பவம், கல்யாண மண்டபத்துக்கு வந்து இப்ப நான் அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேனே, அங்க வந்து மறுபடியும் தடுக்கி நீ சாட்சி சொல்லக்கூடாது. ஏன் சார் ஆறு மாசத்துக்கு அப்புறம் தடுக்கிற?
வீடியோ இருக்கு, எவிடன்ஸ். நான் கேட்டேங்க ரமேஷ், நீ ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல ரமேஷ் அஞ்சு மாசம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி? சார் என் குடும்பம் ரொம்ப ஏழையான குடும்பம் சார், எங்க அப்பா வந்து படிக்காதவர் சார், அம்மா படிக்காதவங்க சார், கூலி வேலை பார்க்கறவங்க சார், நான் வெறும் ஆட்டோ ஓட்டுறவன் சார். நடுங்கிட்டே சொல்றான். அவன் நினைச்சுக்கிட்டான் நான் ஒரு காவல்துறை அதிகாரி நினைச்சிட்டான். அப்புறம் அவனுக்கு தோல்ல கை போட்டு தைரியம் ஊட்டி தான் ஐஜி கிட்ட கூட்டிட்டு போய் புகார் கொடுக்கிறோம். இப்போ அதே அப்துல்லா ஆறு மாசத்துக்கு அப்புறம் அஜித் குமாருடைய வழக்கு இவ்வளோ இவ்வளோ வேகமாக நீங்கள் எல்லாம் மாறி மாறி என்ன கேட்டுட்டு இருக்கும் போது எந்த திமிருடன் அந்த ஜெயராஜ் நாடார் கல்யாண மண்டபத்து வாசல்ல நின்று அவனை மறிச்சிருப்பாரு. இதுதான் போலீஸ், இதுதான் போலீஸ். அடுத்தது கான்ஸ்டபிள் ரவிச்சந்திரன். சரி, அதுல இருந்து மீறி அவங்க ஃபோர்ட்டி ரியல் எஸ்டேட் தேனி ரோட்ல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல வரும்போது ஒரு ஆல்டோ காரை கொண்டு வந்து நிறுத்தி மறுபடியும் மிரட்டுறான், சாட்சி சொல்லக்கூடாது, சாட்சி சொல்லக்கூடாதுன்னு. ஏன் சார் சாட்சி சொல்லக்கூடாது? இங்க வந்து ரவி ரவி நம்ம நம்ம AjithKumar கேஸ்ல என்ன நடந்துன்னு பாத்தீங்க. நான் அதே மாதிரி பேரலா சொல்றேன். இன்னைக்கு இப்ப உங்க உங்க கலாட்டா டிவியில வர்றதுக்கு டூ மினிட்ஸ் பிஃபோர் நடந்த சம்பவம். அதனால இது ஏதோ ஒரு சம்பவம் என்று தயவுசெய்து நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் காக்கி சட்டை போட்டவர்கள் நாங்கள் எது வேண்டாலும் செய்யலாம் என்ற ஒரு தைரியம் தைரியம் உயர் காவல்துறை அதிகாரிகளும் அவர்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இந்த அரசும் மறைமுகமாக கொடுத்திருக்கு என்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்க விரும்புகிறேன். எல்லா போலீஸும் மோசம்னு சொல்லல, நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. நான் பேசுறேன் நேத்து அந்த தென்மண்டல ஐஜி கிட்ட நான் பேசுறேன். அந்த தென்மண்டல ஐஜி அந்த பாதிக்கப்பட்ட ரமேஷுக்கு எவ்வளவு தைரியம் கொடுத்தார் என்றது எனக்கு தெரியும். இது மாதிரி நேர்மையாக செயல்படுகின்ற அதிகாரிகள் ஆறாக இருந்தாலும் மேல் மட்டத்தில் இருந்தாலும் கீழ்மட்டத்தில் இருந்தாலும் அவருக்கு சல்யூட். ஆனால் அவர்கள் மத்தியில் இது போன்ற காக்கி சட்டையை போட்டு அதிகாரத்தை ஏழைகள் மத்தியில், பவர்லெஸ் பீப்புள் மத்தியில், அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கு ஆளே இல்லை என்ற கட்டத்தில் இது போன்ற அப்துல் அப்துல்லாக்கள் இருக்கிறார்கள் என்றால் இவர்களை தான் விரட்டி அப்துல்லா அப்துல்லாக்கள், பல்வீர் சிங்குகள், உதயகுமார்கள், இந்த பல்வீர் சிங், உதயகுமார் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் போன்றவர்கள்லாம் கைது செய்யப்பட்டு உள்ளே தள்ளப்பட வேண்டியவர்கள் என்று காட்டுகிறார். I'm sorry. Therefore Ajith Kumar வந்து ஒரு exception, tip of the iceberg. நேரம் சரியா போச்சு. அந்த கிளிப் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆள் கிடைத்தாரு. அதுக்கு சென்சிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் இருந்தது. இவ்வளோ காம்பினேஷன்ஸ் ஒன்னா போனதின் காரணமாக அந்த வழக்கை கொண்டு செல்வதற்கு ஒரு இளம் வழக்கறிஞர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ரெஜிஸ்டர் ஆன கார்த்திக் ராஜா வழக்கறிஞரும், அவருடன் உதவி செய்வதற்கு கணேஷ்குமார் என்ற வழக்கறிஞரும், தனுஷ் என்ற வழக்கறிஞரும் இவங்கெல்லாம் இருந்த காரணத்தினால்தான் இந்த வழக்கு வந்து இளம் வழக்கறிஞர்கள் கொண்டு சென்ற வழக்கு. அவர்களுக்கு பின்னே பக்கபலமா நிற்கக்கூடிய அந்த சின்ன பணியை தான் எங்களை போன்றவர்கள் செய்தோம் என்று கூறுகிறோம். ஆகவே இது ஏதோ ஐசோலேட்டட் கேஸ் கிடையாது. This is a daily routine anywhere. நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒரு இண்டிபெண்டன்ட் டீம் பார்த்து ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்தாங்கன்னா எத்தனை சம்பவங்கள் வெளியே வரும் என்று நமக்கு நல்லா தெரியும். அதை செய்ய தயாரா? இதுதான் உயர் நீதிமன்றம் எதிர்பார்த்தது.
பப்ளிக்ல இருக்கிற ஒரு கொஸ்டின் அப்படின்றது இந்த அஜித்குமாருடைய கொலை அப்படிதான் அவங்க ஸ்டாண்ட் பண்றாங்க. இந்த மரணத்துல இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த இல்ல இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்குமா? கிடைச்சா எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கும்?
கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும், நம்பிக்கை இருக்கும். உயர் நீதிமன்றம் எந்த அளவுக்கு ஆதங்கத்தை காட்டியது என்று எல்லாருக்கும் தெரியும். நான் ரிப்பீட் பண்றது மரியாதையா இருக்காது. அதே உயர் நீதிமன்றம் ஒவ்வொரு சம்பவத்தினுடைய ஒவ்வொரு நுணுக்கமான தகவலையும் பெற்று உள்வாங்கி சிந்தித்து அரசிடம் கேட்க வேண்டிய கஷ்டமான கேள்விகளை கேட்டு தன்னுடைய விஸ்டத்துல ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ரேங்க் ஆபீசரை நியமனம் பண்ணியிருக்கார். அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆபீசர் ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி இன்னைக்கும் விசாரணை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார் என்பதை பெருமையுடன் கூறுகிறேன். இதெல்லாம் வீண் போகாது. அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்களா, நீதி பெறுகிறார்களோ இல்லையோ, திருப்புவனம் பொதுமக்கள் மத்தியில் நம்பிக்கை ஊட்டியிருக்கிறார்கள். யாருக்கு நீதியின் மேல் நம்பிக்கை இல்லையோ, யாருக்கு நீதிமன்றங்கள் மேல் நம்பிக்கை இல்லையோ, அவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை என்ற விளக்கை அவர்கள் தீ வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அதே நம்பிக்கையுடன் இருப்பதுதான் சட்டத்தின் ஆட்சிக்கு புகழ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். ஆகவே தண்டனை கிடைக்குமா? கிடைக்கும். வேகமாக கிடைக்கணுமா? வேகமாக கிடைப்பதற்கு உயர் நீதிமன்றத்தை நாம் நம்பி காத்திருப்போம். சிபிஐ ஒப்படைக்கிறதுனால வேகமாக கிடைக்கும் நம்பல. உயர் நீதிமன்றத்தை நாடுவோம். உயர் நீதிமன்றம் தொடர்ந்து இந்த வழக்கை கண்காணிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். இதன் மூலமாக வேகமாக ட்ரையல் நடக்கணும், ட்ரையல் மானிட்டர் ட்ரையல் நடக்கணும், ஒரு இண்டிவிஜுவல் கோர்ட்ல நடக்கணும், டே டு டே பேசிஸ்ல நடந்தால் இவர்களெல்லாம் குற்றவாளிகளாக தண்டிக்கப்படக்கூடியவர்களாக வேகமாக மாற்றுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டு,
இப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே அஜித்குமாருடைய விஷயத்தை பேசும்போது கண்ணுல மிளகா பொடி போட்டாங்க, பிறப்புறுப்புல மிளகா பொடி போட்டிருந்தாங்க, இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் பேசப்படுது. இந்த இந்த அவலங்கள்லாம் ஒரு சில காவலர்கள் இந்த மாதிரி செய்யற அவலங்கள்லாம் முற்றாக நிற்கணும்னா என்ன செய்யணும்ன்றது உங்களுடைய பார்வை.
தயவு செய்து இருக்கக்கூடிய எல்லா உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புகளையும் தொகுத்து பயிற்சிகளில் கொண்டு செல்லுங்கள்.
என்னுடன் வெவ்வேறு டிபேட்ஸ்ல ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப தரமா பேசுவாங்க. ட்ரைனிங் காலேஜில் பிரின்சிபலா இருந்தவங்கலாம் பேசுவாங்க. நான் அவங்ககிட்டலாம் ரொம்ப மரியாதையுடன் சொல்லுகிறேன், உங்கள் மேல் எனக்கு மரியாதை இருக்கு. நீங்கள் உங்கள் ட்ரைனிங் காலேஜில் இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லை. வேற ஏதோ டி ட்ரைனிங் காலேஜ் இருக்கா? ஏதோ ஒரு இடத்துல அவன் டி ட்ரெயின் ஆறான், அந்த அம்மா ஆகுது. நீங்க எந்த பெண்கள் அமைப்பை வேணுமானும் கேளுங்க, ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல இந்தியால பெருமைக்குரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குன்னா ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன். அது ஆரம்பிக்கப்பட்டது தமிழ்நாட்டுல. ஆனா இன்னைக்கு ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது அங்க விமன் பேசுகின்ற மொழி என்ன? நம்ம அருண் ஐபிஎஸ் சொல்லுவார்ல, அவர்களுக்கு புரியக்கூடிய மொழியில் பேசணுன்ற வார்த்தை யூஸ் பண்ணுவார். அதே கிராமரை சொல்றேன். ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனுடைய மொழி என்னன்னா, ஸ்டேஷன் ஃபார்மாலிட்டிஸை தயவு செய்து செஞ்சுட்டு போங்க. அது என்னங்க ஸ்டேஷன் ஃபார்மாலிட்டிஸ்? அவ ஏற்கனவே வர்றவ குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டு காயப்பட்டு ரத்த காயப்பட்டு உன் ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல மானத்தை மறைச்சுக்கிட்டு வந்து நிக்கிறாங்க அந்த பெண்கள். அவங்ககிட்ட அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் தானும் ஒரு பெண் என்று மறந்து விட்டு அந்த பெண் என்ற உணர்வே இல்லாமல் என்ன பதில் சொல்றாங்க? ஸ்டேஷன் ஃபார்மாலிட்டிஸை நடத்துங்கன்றது. இதெல்லாம் மாறணும்னா நீங்க புதிதா ஏற்கனவே இருக்க புதிய விஷயங்கள்ல ஒண்ணும் வேண்டாம். இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா சார்ந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புப்படி எல்லா காவல் நிலையத்திலையும் ஸ்டேஷன் என்ட்ரன்ஸ்ல போஸ்டர் போடுறத தயவு செய்து இமீடியட்டா ஆர்டர் பண்ணுங்க. நான் கேட்கிறேன் ஏடிஜிபி கிட்ட, உங்க மீட்டிங்ல ஏன் நீங்க அதை சொல்லல? எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு? சாத்தான்குளத்திலையும் கிடையாது. இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தேன், நேற்று திருப்போணத்திலையும் பாக்குறேன், இல்ல. விளையாடுறீங்களா ஐயா? ஊரை ஏமாத்துறீங்களா? உச்ச நீதி உயர் நீதிமன்றத்துல வந்து ஒண்ணும் செய்யாத மாதிரி நிக்கிறீங்க. நான் கேட்கிறேன், ஏன் போஸ்டர் கிடையாது? இது உச்ச நீதிமன்றத்துடைய கைட்லைன்ஸ் கிடையாதா? உங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் நீதிமன்றத்துல வந்து என்ன சொல்றாங்க? முப்பது நாள்ல சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் முடிஞ்சிருங்க. அது எப்படி போயிரும்? பதினெட்டு மாசம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? இன்வெஸ்ட் பண்றது கிடையாது. எதை சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுக்க தயார் இல்ல. District level oversight committees meeting நடக்குதா? State level oversight committee meeting for C C T V நடக்குதா? நடந்ததுன்னா ஒயிட் பேப்பர் பப்ளிஷ் பண்ணுங்க. இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஆர் அவைலபிள் ஆன்லைன் சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்பாடுகள். நான் கோபத்துடன் பேசவில்லை, ஆதங்கத்துடன் பேசுகிறேன். மூணு நாலு நாட்கள் காத்து பொறுமையா பார்த்துட்டேன். இந்த நாலு நாட்கள் இதை பத்தி ஒரு வார்த்தை டிஜிபியோ ஏடிஜிபியோ இன்னும் பேசலையே. ஏன் ஏன் இருபத்தி ரெண்டாம் தேதி நான் சாத்தான்குளத்துக்கு போகும்போது என்ன அரெஸ்ட் பண்ண வந்தாங்களே, ஸ்டேஷனுக்குள்ளார போகக்கூடாதுன்னு ஸ்டீஃபன் என்ற இன்ஸ்பெக்டர் பேரோட சொல்றேங்க, நடவடிக்கை எடுங்க, போட்டோ வேணும்னா நான் கொடுக்குறேன். ஸ்டேஷனுக்கு வரக்கூடாதான். ஏன்னா ஃபோர்காஸ்ட் அன்னைக்கு இருந்துதான். என்னையா ஃபோர்காஸ்ட்? முருகன் கான்ஃபரன்ஸ் மதுரையில நடக்குன்ற ஃபோர்காஸ்ட் இருந்ததா.
இந்த புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜயுடைய பிறந்த நாளாம், விஜயுடைய பிறந்த நாளுக்கு முருகனுடைய கான்ஃபரன்ஸுக்கும் லார்ட் முருகனுடைய கான்ஃபரன்ஸுக்கும் சாத்தான்குளத்துக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? நான் என்ன பண்ண போறேன்? நாங்க என்ன சட்டவிரோத ஆட்களா? இது சாத்தான்குளத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி, நேற்று திருப்புவனத்துல ஆஹ் நான்காம் தேதி. இன்னும் எத்தனை காவல் நிலையத்துக்கு போகணும்? என்னுடைய நகரத்துல என்னுடைய நகரத்துல அடிச்சு அடிச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு இன்டர்வியூலும் சொல்றேன். என்னுடைய சிஓபி, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய என்னுடைய சிஓபி, மதுரை சிஓபி, மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய பழைய சிஓபி ஆபீஸ்ல பழைய சிஓபி ஆபீஸ்ல கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவுன்னு வச்சிருக்காங்க. அங்கதாங்க ஸ்பெஷல் டீம் அடிக்கிற இடம், கதறி கதறி அடிக்கிற இடம். உங்களுக்கு அடிக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது கிடையாதுன்றோம். அது அடிக்கிறதுக்கு இடம் பண்ணி அதுக்கு ஒரு பேர் வச்சு அங்க சிசிடிவி கேமரா போட வேண்டியதானே, போட வேண்டியதானே தைரியம் இருந்தா? இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மறைமுகமாக வைத்திருக்கக்கூடிய இடங்களை ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் தயவு செய்து அதை கலைப்பதற்கும் அந்த இடங்களை சீல் பண்ணுவதற்கும் ஆர்டர் போடுங்க பார்ப்போம். இதுதான் உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாற்பது வருஷமா இதே பேச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜஸ்டிஸ் தார்குண்டையை மதுரைக்கு கொண்டு வந்து இரண்டு வாரங்கள் காவல் சித்திரவதை சார்ந்த இரண்டு வாரங்கள் அனுசரித்தது பியூசிஎல் உடைய செக்ரட்டரி என்ற முறையில, மதுரை செயலாளர் என்ற முறையில நான் செய்தேன் என்றது எண்பத்தி ரெண்டுல நடந்ததை இன்னைக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சுல சொல்றேன். அன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அந்த ஊர்வலத்துக்கு நின்ன முகமது அலியை வச்சு ஜஸ்டிஸ் தார்குண்டையை அடிச்சிங்க. என் பின்னாடி உங்க போட்டோ, என் போட்டோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிஸ்டர் கண்ணபிரான் இருக்காரு பாருங்க, அவரை அடிச்சிங்க. மிஸ்டர் ஆர் சத்தியமூர்த்தி மூத்த வழக்கறிஞர் மதுரையில் இருக்கவர் அடிச்சிங்க. பன்னீர்செல்வம் கவிஞரை அடிச்சிங்க. சேவியர் ஆரிக்க ஆரிக்கசாமி என்றவர் அடிச்சிங்க. பலர் இதுல மறைந்திருக்கிறார்கள். என்ன தேடு நீங்க. அன்னைக்கே உங்களுக்கு ஓட்டம் கொடுத்தேன் நான். அன்னைக்கே ஓட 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 என்ன விரட்டி பார்த்தீங்க, பிடிக்க முடியல. இன்னைக்கு நாற்பது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதே குற்றங்கள் அதே காவல் நிலையத்தில் அதே அஜ அராஜகம் நடக்குதா? நடக்குது.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப ஆழமான பார்வையை முன் வச்சிருக்கீங்க. இதனுடைய போக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்து மீண்டும் நம்ம பேசலாம் சார். நன்றி. நன்றி.
Vinayaka Missions Law School. Admissions open. B A L L B, B B A L L B, B Com L L B, L L B and L L M.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.